பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று குறுவினா விடைகள். ஒன்று. பலகை என்பதை தொடர் மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. பலகை, மரப்பலகை, அறிவிப்பு பலகை என்று தனி மொழியாக பொருள் தரும். பல கை, பல கைகள் என்று பிரிந்து நின்று தொடர் மொழியாக பொருள் தரும். இவ்வாறு தனி மொழியாகவும் தொடர் மொழியாகவும் வேறுபட்ட பொருள் தந்து தனி மொழிக்கும் தொடர் மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும். இரண்டு. மன்னும் சிலம்பே மணிமே கலைவடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை. மூன்று. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன.
மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. சரியான தொடர்கள். ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. பிழையான தொடர். ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. பிழைக்கான காரணம். சீப்பு என்பது வாழை தாற்றின் ஒரு பகுதி. தாறு என்பது வாழைக்குலை. ஒரு தாற்றில் தான் பல சீப்பு வாழைப்பழங்கள் இருக்கும். எனவே ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது பிழை. நான்கு. கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. ஊழ்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. பாடல் அடிகளில் உள்ள மோனை எதுகை சொற்களைக் கண்டறிந்து எழுதுக. மோனை கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. ஊழ்வாய் உடம்பு, எதுகை. கொள்வோர் ஊழ்வாய். ஐந்து. சொல்வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுக. சொல்வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்கள். ஆவிரம் பூச்சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறு மணிச்சம்பா, சீரகச் சம்பா. இதன் மூலம் தமிழின் சொல் வளத்தை உணரலாம். வாழ்த்துகள் மாணவ செல்வங்களே.